வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, லைவ்ல பேசலாம் வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. லைவ் வாங்க, பேசலாம் வாங்க. என்ன பேசலாம்னு சொல்லுங்க. வாங்க மக்களே வாங்க, சீக்கிரமாக வந்து சேட் பண்ணுங்க. தூக்கம் உங்களுக்கும் தூக்கம் வந்துடும், எனக்கும் தூக்கம் வந்துடும். வந்து லைவ்ல உட்காரதுல ஒரு பிரயோஜனமாக இருக்கணும். இப்படியே அமைதியாக பேசாமல் சேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றும் புரியலை. வாங்க. அதாவது நான் வந்து இப்போ என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரியல. மூணு பேர் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி நன்றி. வாங்க வாங்க. யாருமே என்னாச்சு கமெண்ட்டே வரலையே, லைவே ஒன்றும் தெரியலைங்களே என்னன்னு. கமெண்ட் பாக்ஸே ஆஃப் ஆயிருக்கா என்னன்னு தெரியலையே.
சேட்டிங்கே வரமாட்டேங்குது. இருங்க, வெளியில் போயிட்டு வர்றேன் திருப்பியும். ஓகே.